அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களா. Welcome to Indian farmer Prabu YouTube channel. மழைக்கால விவசாயத்தில் நம்ம என்னென்ன செடிகள் எவ்வளோ நடவு பண்ணியிருக்குன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பீர்க்கங்காய் செடிகள் 50 சென்டுகளில் நடவு பண்ணி கொடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் புடலங்காயில் 2 ரகங்கள் நடவு பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து அவானி, இன்னொன்று வந்து சேத்தல். இந்த 2 ரகத்தை நடவு பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 85 சென்டுகளுக்கு நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா சுரைக்காய்களை பொறுத்த வரைக்கும் 1 ஏக்கர் அளவுக்கு நம்ம நடவு பண்ணியிருக்கோம். அப்புறம் பீர்க்கங்காய் செடிகள் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு நடக்கூடிய அளவுக்கு செடிகள் வளர்ந்துருக்கு. நாற்றுகள் ஒரு 85 சென்டுகளுக்கு நடவு பண்ணணும். அதுக்கப்புறம் நேற்றைய தினம் வந்து ஒரு 50 சென்டுகள் வெண்டைக்காய் செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். 50 சென்டுகள் வெண்டைக்காய் செடிகள் நடவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. விதைகளை வாங்கிட்டோம்னா நடவு பண்ணிடலாம். அப்புறம் 50 சென்டுகளில் நம்ம வந்து கத்திரி செடிகள் நடவு பண்ணுறதுக்கு நிலம் தயாராக இருக்குது. அதே போல் நாற்றுகள் வாங்கிட்டு வந்தால் நடவு பண்ணிடலாம். இது வரைக்கும் மழைக்கால விவசாயத்துக்கு ஒரு 4.5 ஏக்கர் அளவுக்கு நம்ம நடக்கூடிய அளவுக்கு தயார் பண்ணியிருக்கோம். எங்களுடைய விவசாயம் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். மழைக்கால விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் போராட நம்பிக்கை உடையவங்க மட்டும்தான் இந்த விவசாயத்தில் வெற்றி அடைய முடியும். இன்றைக்கும் வெற்றி அடைய முடியும் நம்பிக்கையில் இவ்வளோ செடிகளை நடவு பண்ணியிருக்கேன். எங்களுடைய விவசாயம் வெற்றி அடையணுன்றவங்க ஒரு வாழ்த்து சொல்லுங்கள்.